நடிகர் sivakarthikeyan மூன்று ஆண்டுக்கு முன்னர் சினிமாவை விட்டு விலகும் முடிவில் இருந்தபொழுது அவரது மனைவி சொன்ன வார்த்தைகள் அந்த முடிவை கைவிட வைத்ததாம். தமிழ் சினிமாவில் அடுத்த தளபதி ரேஞ்சுக்கு கொண்டாடப்பட்டு வருபவர் sivakarthikeyan. அவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த amaran திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டானது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான இந்த படம் மறைந்த ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. இதில் முகுந்த் கதாபாத்திரத்தில் கச்சிதமாக பொருந்தியிருந்தார் sivakarthikeyan. இந்த படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. amaran திரைப்படம் சிவகார்த்திகேயனின் கெரியரில் அதிக வசூல் செய்த என்கின்ற சாதனையை படைத்துள்ளது. தமிழ் சினிமா வரலாற்றில் முன்னூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் ஈட்டிய நடிகர்கள் என்றால் அது விஜய், கமல், ரஜினி மட்டும்தான். அந்த லிஸ்டில் amaran படம் மூலம் லேட்டஸ்டாக இணைந்திருக்கிறார் நம்ம sivakarthikeyan. amaran படத்தின் அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து sivakarthikeyan நடிப்பில் அடுத்தடுத்து மூன்று திரைப்படங்கள் உருவாகி வருகின்றன. இந்த நிலையில ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்த sivakarthikeyan தான் சினிமாவை விட்டு விலக நினைத்ததாக கூறி அதிர்ச்சி அளித்துள்ளார். மூன்று வருடத்திற்கு முன் சினிமாவை விட்டு விலகிவிடலாம் என்கிற முடிவுக்கு வந்தாராம் sivakarthikeyan. அப்பொழுது அவரது மனைவி aarthi தான் ajith மற்றும் விக்ரமிற்கு அடுத்து கடந்த இருபது ஆண்டுகளில் சினிமா பின்புலம் இல்லாமல் வந்து சாதித்த பிரபலங்கள் யாரும் இல்லை. நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள், அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் இதை விட்டுறாதீங்க, உங்களுக்கு கிடைத்த புகழை கொண்டாடுங்க என சொல்லி ஊக்கமளித்திருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளால் தான் சினிமாவை விட்டு விலகும் முடிவை கைவிட்டாராம் எஸ் கே அவர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.